தருணத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசின் சிறந்த பள்ளிக்கான விருதை பெற்றிருக்கிற Kodiyakkadu சுந்தரம் உதவி தொடக்கப் பள்ளியினுடைய நிர்வாகி, தலைமை ஆசிரியர், இப்பள்ளியில் பணிபுரிகிற ஆசிரிய பெருமக்கள், எல்லாவற்றையும் விட இப்பள்ளியில் பயின்று கொண்டிருக்கிற மாணவ செல்வங்கள், எங்களோடு வருகை தந்திருக்கிற விருதை பெற இருக்கிற இந்த பள்ளிக்கு, பள்ளி நிர்வாகத்திற்கும், பள்ளியில் பணிபுரிகிற ஆசிரியர்களுக்கும், தலைமை ஆசிரியருக்கும், பள்ளியில் பயின்று கொண்டிருக்கிற மாணவர்களுக்கும் இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி நிர்வாகிகள் சங்கத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருத்த மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுடைய விருது என்பது உங்களுக்கு மட்டும் கிடைத்த விருதல்ல, இது எங்களை போன்ற அத்துணை பள்ளிகளுக்கும் கிடைத்திருக்கிற விருதாக நாங்கள் இதை கருதுகிறோம். அந்த அடிப்படையில் இந்த பள்ளியில் சிறந்த சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிற இந்த பகுதியினுடைய மாணவருடைய வளர்ச்சிக்கு அடிப்படை காரணமாக விளங்கி கொண்டிருக்கிற இந்த உதவி தொடக்க பள்ளியினுடைய நிர்வாகத்திற்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் சங்கத்தின் சார்பிலும் வருகை தந்திருக்கிற அத்துணை பேர் சார்பிலும் எங்களுடைய வாழ்த்துக்களை, மனமகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறோம். நன்றி, வணக்கம்.